திருச்சிற்றம்பலம். திருவாசகம். கைம்மாறு கொடுத்தல். காணலாம் பரமேகட்கு இறந்ததோர் வாள் நிலா பொருளே இங்கோர் பார்ப்பு என பாணனேன் படிற்று ஆக்ஞையை விட்டு உனை பூணுமாறு அறியேன் புலன் போற்றியே. இதன் பொருள், இறைவா, ஊனக்கண்ணால் அன்றி ஞான கண்ணாலேயே காண்பதற்கு உரிய பரஞ்சோதி நீ. பறவை குஞ்சு கூட்டை விற்று பறக்க முடியாது இருப்பது போல பாழாய் போன நான் பொய்யுடலை விட்டு பிரிந்து உன்னோடு பொருந்தி இருக்கும் நெறியை அறியாது இருக்கின்றேன். ஐம்புலன்களில் வைத்துள்ள பற்றுதலே இதற்கு காரணம். பொறிவாயில் ஐந்தையும் எரித்து போனவைகளாக ஒதுக்கி வைத்து பழகுவேனாக. திருச்சிற்றம்பலம்.